வணக்கம். Sri Rishi Astroவுடைய இன்றைய செய்தி. நண்பர்களே, இந்த உலகத்தில் ஆண்டவன் படைப்பில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது இல்லைங்களா? அப்போது நல்லதை படைத்த ஆண்டவன் ஏன் கெட்டதை படைக்கிறார்? இந்த உலகில் நம்மால் எதுவும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஒரு கேள்விக்கான பதிலை வேண்டுமானால் நாம் தெரிந்து கொள்ளலாமே தவிர அதற்கான முழுமையான ஒரு புரிதல்களை நம்மால் எடுத்துக்கொள்ள இயலாது. காரணம் என்னவென்றால், ஏதோ ஒன்று புரிந்து கொள்ளப்படுகின்ற ஒரு விஷயம் முழுமையாக தெரிந்து கொள்ளப்படாமல் இருக்கும் பொழுது அது ரகசியம், பிரம்ம ரகசியம்னு சொல்லுவாங்க. இதை ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு கதை மூலமாக விளக்குறோம். எப்படின்னாக்கா, ஒரு குரு சிஷ்யன், ஏன்னா நம்ம அது மூலமாக சொன்னால் ஈஸியாக புரியுங்கிறதுனால அதில் பேசுகிறோம். குரு கிட்ட சிஷ்யன் கேட்குறான், குருவே, நம்ம கடவுள் படைச்சிருக்கார், நல்லதையும் அவர் தான் படைக்கிறார், கெட்டதையும் அவர் தான் படைச்சிருக்கார். ஏன் நல்லது படைத்த ஆண்டவன் ஏன் கெட்டதையும் படைக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்றாருன்னா, அது அவருடைய மனநிலையை பொறுத்து, அந்த மனம் என்ன தோ தோணுதோ அதை செய்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். எனக்கு இன்னும் புரியலையே அப்படின்னு அவன் திருப்பி கேட்குறேன். சரி, சாப்பிடும்போது பேசிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுறார். இப்போ உணவு வேலை வந்தது. அப்போது அவர் கொண்டு வந்த சீடனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பால் ஒரு டம்ளர் நிறைய வைக்கிறாங்க. பக்கத்துலேயே பசும் சாணம் இருக்கு இல்லைங்களா, அதையும் கரைச்சி வைக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறார் குரு, சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சீடன் கேட்குறான், குருவே என்ன இது, பாலையும் வச்சுருக்கீங்க சாணத்தையும் வச்சுருக்கீங்கன்னு கேட்கும் பொழுது, ரெண்டுமே பசு கொடுத்தது தான் இல்லையா, இதில் உனக்கு என்ன தோணுதோ அதை சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி சாப்பிட முடியும் சாணத்தை? ஒரு பாலை அருந்திட்டு போயிடுறாரு. இப்போது குரு கேட்குறாரு, ஏன் நீ சாணத்தை எடுத்துக்கலன்னு? இல்லை, அது வேண்டாம், அது சரியில்லை, அது மாயை, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார், அப்போ நல்லதோ கெட்டதோ நம்ம எடுத்துக்கொள்கிற விதத்தில் தான் இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா, நம் முன்னேற்ற பாதைக்கு எது தேவை என்பது நாம் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இப்போ பால் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம உடம்புடைய பலத்துக்கும் மனசுக்கு பலத்துக்கும் தேவைப்படுது. இந்த சாணத்தை என்ன பண்ணலாம், இந்த உணவு ப பயிரிடுறாங்க இல்லையா நிலம், அதுக்கு இது உரமாக்கலாம் இல்லையா? ஆக கெட்டதையும் உபயோகப்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அந்த கதையுடைய தாத்பரியம். ஆக நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்கும். அந்த நல்லது கெட்டதை புரிஞ்சுக்கிட்டு இந்த நல்லதை நல்லதுக்கும் கெட்டதை நல்லதுக்கும் யூஸ் பண்ணணும். கெட்டதாக இருந்தாலும் அதை நல்லதாக மாற்றணும் அப்படிங்கிறது அந்த குருவுடைய கருத்தாக வெளிப்பட்டிருக்கு. இதை புரிந்து கொண்ட அந்த சீடன் இறைவனுடைய இந்த படைப்பை எண்ணி வைக்கிறார். ஆக கெடுதல்களையும் நல்லதாக மாற்றக்கூடிய வல்லமை நமக்கு மட்டும்தான் இருக்கிறது.
ஆக ஐந்தறிவு ஜீவன்களிலிருந்து பெறப்படுகிற ஒவ்வொரு விஷயமும் இந்த ஆறறிவு படைத்தவன் மாற்றிக்கொள்கிற விஷயத்தை நாம் புரிந்து கொண்டு செயல்பட்டோமானால் இந்த உலகில் வெற்றி நிச்சயம். ஆகவே என்பவர்களே, நல்லது கெட்டது எல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டது. ஆகவே நாம் எடுத்துக்கொள்கிற விதத்தில் தான் எல்லாமே இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக நாம் இதற்கு மேல் வருகின்ற வாழ்க்கையை நல்லவை கெட்டவை எதைன ஆய்ந்து அறிந்து நம் தேவைக்கு உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.